புதுக்கோட்டை மாநகராட்சிக்கு உட்பட்ட சந்தப்பேட்டை பகுதியில் தமிழ்நாடு காட்டுநாயக்கன் சமூக சீர்திருத்த சங்கம் பொதுக்குழு கூட்டம் மாநில தலைவர் சின்னையா தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் மாநில சங்க உயர்மட்ட குழு தலைவர் பரமசிவம், மாநில செயற்குழு உறுப்பினர் மாவட்ட செயலாளர் பழனிசாமி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். தமிழகம் முழுவதும் உள்ள சங்க நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். மேலும் 2025ஆம் ஆண்டு சமுதாய மக்களுக்கு சிறப்பான முறையில் சேவைகள் செய்தவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கி பாராட்டப்பட்டது. கல்வி மற்றும் வேலைவாய்ப்பில் தமிழக அரசு 5%, மத்திய அரசு 10% உயர்த்தி வழங்க வேண்டும். தமிழகம் முழுவதும் உள்ள அனைத்து மாவட்டத்தில் வாழும் மக்கள் குறித்து சாதி வாரியான கணக்கெடுப்பு, முக்கியமாக காட்டுநாயக்கன் சாதிகளில் கணக்கெடுப்பு நடத்த வேண்டும். தமிழக அரசால் வழங்கப்படும் நலத்திட்டங்கள் காட்டுநாயக்கன் மக்களுக்கு சென்று சேர நடவடிக்கை கோரி பொதுக்குழு தமிழ்நாடு முதல்வர் அவர்களிடம் கோரிக்கை வைக்க வேண்டும் உள்ளிட்ட தீர்மானங்கள் கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்டது.
கொஞ்சம் தலையை குமிங்க கீழே. இல்லை மகிழ்ச்சியா? Right, okay.
தற்பொழுது மாநில தலைவரும் புதுக்கோட்டையைச் சேர்ந்த ஏ சின்னையா அவர்களுக்கு 24ஆம் ஆண்டு நினைவு பரிசு வழங்கப்படுகிறது.
அப்படியே சேர்ந்து நின்னுங்க, சேர்ந்து நின்னுங்க. அப்படியே பாருங்க, பாருங்க, கேமரா பாருங்க.
வருடம் தமிழ்நாடு ஷெட்யூல்டு டிரைப்ஸ் காட்டுநாயக்கன் சமூக சீர்திருத்த சங்கத்தை செம்மையான முறையில் வழிநடத்தி சாதனை படைத்தவர்களுக்கு உயர் திரு ஐயா காளிமுத்து ஐயா அவர்களின் 24ஆம் ஆண்டு நினைவாக விருதுகள் வழங்கப்படுகிறது.